Hello friends, Chinna Marumagal serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பதான் இருந்துட்டு தமிழுக்கும் மலருக்கும் புது ட்ரெஸ் வந்து தனத்துக்கிட்ட கொடுத்து அனுப்புறாங்க. ஆனால் மலரும் தமிழும் ஃபர்ஸ்ட் இதை வேண்டாம்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் மலர் இருந்துட்டு, இங்கே பாரு தமிழ், அப்பதான் நமக்காக எவ்வளோ ஆசையாக கொடுத்து அனுப்பியிருப்பாங்க, திரும்ப கொடுத்து அனுப்புனா அவங்க மனசு கஷ்டப்படும், அவங்களுக்காக நம்ம இதை வாங்கிப்போம் அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கருப்பு இருந்துட்டு நம்ம சேதுக்கு புது ட்ரெஸ் நகைகள்லாம் கொண்டு வந்துறாங்க. அதுக்கப்புறம் என்ன என்ன சேது இன்னும் குளிக்காமே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு கேட்கவும் நம்ம சேது இருந்துட்டு, இங்க பாருங்க மாமா, நான் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலான்னு இருக்க, தீபாவளி அதுமா எண்ணெய் தேய்ச்சி குளிச்சாதானே குளிச்ச மாதிரியே இருக்கும் அப்படின்றாங்க. இங்க பாரு சேது, போன வருஷம் நீ இப்ப பண்ண அலப்பறையே போதும், நீ போயிட்டு ஃபர்ஸ்ட் குளிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கருப்பு இருந்துட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் தனம் இருந்துட்டு சேதுவை பார்த்து சிரிச்சுட்டே இருக்காங்க. இவளுக்கு எப்பவுமே என்னை பார்த்து கிண்டல் பண்ற வேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிடுறாங்க. வெளியே போயிட்டு ஒரு மரத்துக்கிட்ட நின்றுட்டு போன வருஷம் நடந்ததெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. தமிழ் இருந்துட்டு தனக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வச்சதையும் அதாவது மசாஜ் பண்ணதையும் யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தனம் வந்துட்டு என்ன மாமா யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சேது இருந்துட்டு, இங்க பாரு இங்க பாருடி, எப்ப பாரு என்கிட்ட கிண்டல் பண்ற வேலையா அப்படின்னு சொல்லிட்டு அதாவது அவங்க கிட்ட ஒரு மாதிரி ஜாலியா வைபோடு பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சேது இருந்துட்டு சிரிக்க ஆரம்பிச்சிடுறாரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா தமிழும் மலரும் பயங்கரமா ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அப்படியே ஒரு தேவதை மாதிரி இருக்காங்க ரெண்டு பேருமே. அதுக்கப்புறம் என்ன ரெடி ஆயிட்டு நம்ம தனத்து முன்னாடி வந்து நிக்கிறாங்க ரெண்டு பேருமே. அதுக்கப்புறம் தனம் இருந்துட்டு, என்னக்கா ரெண்டு பேருமே ரொம்ப அழகா இருக்கீங்க, உங்களை ரெண்டு பேருமே நானே கண்ணு வச்சுட்டேன், இப்போ உங்க ரெண்டு பேருக்கும் நானே சுத்தி போட்டுருவா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நம்ம தமிழ் இருந்துட்டு, ஏ தனம் கொஞ்ச நேரம் அமைதியே இருடி, சும்மாவே இப்படியே பேசிட்டே இருக்காத, நம்ம வாங்க பாட்டி நம்மளை கூட்டிட்டே இருப்பாங்கல்ல, நம்மளை எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, அதனால நம்ம பெரிய வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே பெரிய வீட்டுக்கு கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் இருக்கா நான் போயிட்டு சேது மாமாவை கூட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்றாங்க. இங்க பாருடி, காலையிலே போய் வம்ப வளர்க்காத, கண்டிப்பா அவர் ஏதாச்சும் சொல்லுவாரு, நீ ஃபர்ஸ்ட் என் கூட வா. இல்லக்கா நான் போயிட்டு சேது மாமாவை கூட்டிட்டு வரேன், நீங்க ரெண்டு பேரும் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. நம்ம தனம் இருந்துட்டு வந்து சேதுக்கிட்டே, என்ன மாமா ரெடி ஆயிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், தனம் என்ன தனம் நீ ரெடி ஆயிட்டா? நான் ரெடி ஆயிட்டேன் மாமா, நான் எப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், உனக்கு என்ன அழகா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. Thank you மாமா, நீங்களும் ரொம்ப அழகா இருக்கீங்க இந்த ட்ரெஸ்ல அப்படின்றாங்க. சரி தனம் போலியா வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்ல மாமா நீங்க தனியா வருவீங்களா, அதனால உங்களை கூட்டிட்டு போலான்னு வந்தேன் அப்படின்றாங்க. அப்படியா சரி, அவ்வளவுதான், ஒரு 5 நிமிஷம் தான், நான் ரெடி ஆயிட்டேன், நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம தமிழ் இருந்துட்டு, இந்த தனத்துக்கு என்ன திட்டு விழுப்போதோ, இவ அடிக்கடிக்கு இப்படி பண்ணிட்டே இருக்கா, நான் என்னதான் பண்றது இவளன்னு தெரியல அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம தனம் இருந்துட்டு சேது கூட வர்றதை பார்த்த தமிழ் இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு இப்படி வர்றதை பார்த்துட்டு நம்ம தமிழ் இருந்துட்டு பயங்கர சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம தமிழ் இருந்துட்டு என்ன தானோ கூட்டிட்டு வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அக்கா நீ இன்னும் கிளம்பவே இல்லையா? நான் தான் கூட்டிட்டு வரேன், நீங்க கிளம்புங்கன்னு சொன்னேன்ல, எதுக்காக எனக்காக வெயிட் பண்ணுங்க? ஓ மாமாக்காக வெயிட் பண்ணியாக்கா, எனக்கு அது தெரியாம போயிடுச்சே, தெரியாம கேட்டுட்டேன், சாரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், ஏ சும்மா இருடி, சும்மா எதை வேணாலும் சொல்லிட்டே இருக்காத, நான் உனக்காக தான் வெயிட் பண்ணேன், நீ தனியா வருவேன்னு தானே வெயிட் பண்ண, இங்க பாருக்கா நான் மாமா கூட வரேன் தானே சொன்னேன், நீ போயிருக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு தானோ, நம்ம வா போலாம், யார் வந்தா என்ன வரலன்னா என்ன, நம்ம போயிட்டு நம்ம தீபாவளியை கொண்டாடலாம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள கூட்டிட்டு போறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பாட்டி இருந்துட்டு சேதுவை பார்த்துட்டு, ஏய்யா சேது, தமிழும் மலரும் எங்கேயா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நம்ம தனம் இருந்துட்டு பின்னாடி தான் வந்துட்டு இருக்காங்க பாட்டி, வந்துருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படியா, சரி சரி. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தமிழும் மலரும் உள்ள வந்து நிக்கவும் நம்ம பாட்டிக்கு பயங்கர சந்தோஷம். என்னன்னா நம்ம தமிழும் மலரும் பயங்கர அழகா ஒரு தேவதையை போல உள்ள வந்து நிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, வா மலரு வா, வா தமிழு வா, ரெண்டு பேருமே அப்படியே ஒரு தேவதை மாதிரி இருக்கீங்க, ரொம்ப அழகா இருக்கீங்கடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், அப்படியே பாட்டிமா நீங்களும் ரொம்ப அழகா இருக்கீங்க, பூஜையை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்லடி நீங்கெல்லாம் வரணும்னு தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், ராசாங்கம் இன்னும் வரவே இல்லை, ராசாங்கமும் ரெடி ஆயிட்டு இருப்பாரு, மோகனா மோகனா இங்க வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டவும் அதுக்கப்புறம் மோகனா வெளியே வராங்க. என்ன தமிழ் வந்துட்டியா, உனக்காக தான் அப்பத்தா ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க, நீ என்ன பண்ணிட்டு இருந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்லத்த நாங்க ரெண்டு பேருமே ரெடி ஆயிட்டு இருந்தோம், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு சாரி அத்தை அப்படின்னு சொல்றாங்க. ஏன் தமிழ் இதுக்கெல்லாம் சாரி சொல்லுவாங்களா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நீ ரெடி ஆயிட்டு வந்துட்டு இல்லை, நம்ம பூஜை ஸ்டார்ட் பண்ணலாம்ல, அத்தை எங்க ஈஸ்வரி அத்தை அப்புறம் எங்க போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி கேட்கவும் நம்ம அவங்கெல்லாம் ரெடி ஆயிட்டு இருக்காங்க, அவங்க வந்து கலந்துப்பாங்க, நம்ம பூஜை ஸ்டார்ட் பண்ணலாம், நல்ல நேரம் முடியறதுக்குள்ள நம்ம பூஜையை ஸ்டார்ட் பண்ணாதானே அப்படின்றாங்க. நம்ம பாட்டி இருந்துட்டு, ஆமாடி கரெக்டாக சொன்ன, நம்ம நல்ல நேரத்துக்குள்ள பூஜைலாம் ஸ்டார்ட் பண்ணிடலாம், அவங்க வந்து கலந்துக்கிட்டோம் அப்படின்றாங்க. அப்புறம் என்ன, நம்ம அதாவது அதுக்கப்புறம் நம்ம ராசாங்கம் இருந்துட்டு வராரு. வந்த உடனே நம்ம ராசாங்கத்தை பார்த்த அப்பதான் இருந்துட்டு, வாயா ராசாங்கம் வா, சீக்கிரமா வா, உனக்காக தான் நாங்கள் இவ்வளோ நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், நம்ம பூஜை ஸ்டார்ட் பண்ணிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் வந்துட்டாங்களா, எங்க ஈஸ்வரி சாவுத்திரி எல்லாம் காணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. காலையிலேருந்து அவங்கள கூப்பிட்டுட்டே இருக்கேன், அவங்க ரெடி ஆகிட்டே இருக்காங்க, அப்படி என்னதான் ரெடி ஆவாங்கன்னு தெரியவே இல்லை ராசாங்கம், எவ்வளோ நேரமாக அவங்கள கூப்பிடுறது, நல்ல நேரம் முடிஞ்சதுக்குள்ள நம்ம பூஜை ஸ்டார்ட் பண்ண தானே, இந்த பூஜை மட்டும் நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரிங்க சரிங்க அத்தா, நீங்கள் சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும், நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சேது வந்து வந்துடுறாரு. வந்த உடனே நம்ம ராசாங்கத்துக்கிட்ட, இங்கே பாருங்கப்பா, என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணவும் நம்ம அதாவது ராசாங்கம் இருந்துட்டு, இங்கே பாரிய சேது, நீ ரொம்ப சந்தோஷமா இருக்கணும், இப்போ போலவே எப்பவுமே நீ சந்தோஷமா இருக்கணும் நீயா, அது மட்டும்தான் என்னோட ஆசை அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டேன் நம்ம அப்பதான் இருந்துட்டு, இங்க பாரு ராசாங்கம், கண்டிப்பா அவன் ரொம்ப சந்தோஷமா இருப்பான், தமிழ் அவன் கூட இருக்கிற வரைக்கும் தமிழ் அவனை ரொம்ப சந்தோஷமா தான் வச்சிருப்பா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டேன் நம்ம சேது இருந்துட்டு இங்க பாருங்க அப்பத்தா, யார் கூட இருக்கிறதுனாலையும் நான் சந்தோஷமா இருக்க மாட்டேன். என்னோட விருப்பத்துக்கு தான் நான் இருப்பேன். அது சரியா அப்பத்தா? யார் இருக்கிறதுனால நான் சந்தோஷமாலாம் இல்லை, யாரையும் கம்பேர் பண்ணி பேசாத அப்பத்தா நீ அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழ் இருந்துட்டு இங்க பாருங்க அப்பத்தா, எதுக்காக நீங்க நான் இருக்கிறதுனால அவங்க சந்தோஷமா இருக்காங்கன்னு சொல்றீங்க? நான் இல்லைன்னா தான் அவங்க சந்தோஷமா இருப்பாங்க. நீங்க மாத்தி சொல்றாங்க அப்பத்தா அப்படின்னு சொல்லவும் நம்ம சேது இருந்துட்டு சிரிக்கிறாரு. அதுக்கப்புறம் இதை பார்த்து தமிழ் இருந்துட்டு பயங்கரமான சிரிப்பு. அதுக்கப்புறம் என்ன நம்ம ராசாங்க இருந்துட்டு என்ன இன்னும் யாருமே வரல, நான் போய் எல்லாரையும் கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க. இங்க நம்ம சேது இருந்துட்டு இங்க பாருங்கப்பா, நீங்க எங்கேயும் போக தேவையில்ல, அவங்க வரப்ப வந்துகிட்டோம், நீங்க கொஞ்ச நேரம் இங்கே உக்காருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராசாங்க இருந்துட்டு சேதுக்கிட்டே, ஏயா சேது பட்டாசு பொட்டியெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், வாங்கிட்டு வந்துட்டப்பா, நேத்தே நிறைய வாங்கிட்டு வந்துட்டேன், எல்லாம் ரூம்ல தான் இருக்குது, எடுத்துட்டு வராவா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமாயா, பூஜை பண்ணும் போது ஒரு பட்டாசாவது வெடிக்கணும்ல, அதனாலதான் கேட்டேன், போய் எடுத்துட்டு வாயா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் கருப்பு இருந்துட்டு சேது நீ இரு சேது, நான் போயிட்டு எடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு போய் எடுத்துட்டு வர போறாரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம மோகனா இருந்துட்டு போய் ஈஸ்வரியை கூட்டிட்டு வரலான்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க. அதுக்கப்புறம் ஈஸ்வரி ஈஸ்வரின்னு கத்திக்கிட்டே போறாங்க. அதுக்கப்புறம் ஈஸ்வரி இருந்துட்டு அக்கா சொல்லுங்கக்கா, ரெடி ஆயிட்டு இருக்கேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், என்ன ஈஸ்வரி இன்னமும் ரெடி ஆயிட்டே இருக்கியா? நான் எவ்வளவு நேரம் தான் வெயிட் பண்றது, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள நம்ம பூஜையை ஸ்டார்ட் பண்ணணும்ல, எதுக்காக இவ்வளோ லேட் பண்றீங்க? காலையில இருந்து இப்ப வரைக்கும் ரெடி ஆயிட்டே இருக்கீங்களா நீங்க? சீக்கிரமா வாங்க, எங்க எங்க இது சித்ராலாம் எங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், சித்ராவா அவளும் ரெடி ஆயிட்டு தான் இருக்கிறான், நாங்க முடிச்சுட்டு வந்துடுறோமேக்கா, இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு ஈஸ்வரி, இன்னும் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பா நாங்க பூஜை ஸ்டார்ட் பண்ணிடுவோம், அப்புறமா என்ன ஏதுனால எங்க கிட்ட கேட்க கூடாது, நாங்க இல்லாம பூஜை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களா பேசக்கூடாது சரியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க, நான் நடுவுல வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லவும். அதுக்கப்புறம் என்ன நம்ம அதாவது மோகனா இருந்துட்டு கீழே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் சாவித்திரியை கூப்பிட போறாங்க. சாவித்ரி, தாமரை எங்க இருக்கீங்க நீங்க ரெண்டு பேரும்? எதுக்காக இவ்வளோ லேட் பண்றீங்கன்னு எனக்கு கொஞ்சம் கூட புரியல. காலையில எழுந்து ரெடியாக தானே சொன்னேன், நைட்டும் வந்து அதிரசம் செய்யறதுக்கெல்லாம் உதவவே இல்லை, இப்போ நல்லா தூங்கிட்டு இப்போ லேட்டாகவும் ஆக்குறீங்க, என்ன என்ன வேலை பாக்குறீங்க நீங்க எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அதுக்கப்புறம் தாமரை இருந்துட்டு இங்க பாருங்க அத்தை, அவ்வளவுதான் ரெடி ஆயிட்டான் அத்தை, வந்துடுறான் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம ராசாங்க இருந்துட்டு மோகனா டைம் ஆகுது வா, நல்ல நேரம் முடிய போகுது, வந்து நம்ம பூஜை ஸ்டார்ட் பண்ணிடலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம ராசாங்க இருந்துட்டு பூஜை எல்லாம் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம ஈஸ்வரியும் சித்ரா போஸ் இவங்க மூணு பேருமே வராங்க. கீழே கீழே வந்த உடனே ராசாங்க இருந்துட்டு என்ன ஈஸ்வரி இவ்வளோ டைம் ஆகுது, டைமுக்கு கீழே வரணும்னு தெரியாதா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
இல்லை மாமா, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, சாரி மாமா, நான் அதான் வந்துட்டோம்ல, பூஜை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா? அவ்வளோதான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம், எங்கே அங்கே அந்த சாவித்திரி எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவ்வளோதான் வந்துருவாங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் சாவித்திரி அந்த நேரம் பார்த்து வராங்க. அதுக்கப்புறம் நம்ம சாவித்திரி வந்த உடனே ராசாங்க இருந்துட்டு, என்ன என்ன சாவித்திரி, என்ன பண்டகை கொண்டாடணும்னு ஞாபகம் இருக்குதா இல்லையா உனக்கு? சீக்கிரமா எழுந்து ரெடி ஆகணும்னு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைண்ணே, நைட்டு தலைவலி, ஓவரா தலைவலியா, அதனால தான் நான் ரொம்ப நேரம் தூங்கிட்டு போல, எனக்கே தெரியல. அதுக்கப்புறம் தாமரை எழுப்புன அப்புறம் தான் எனக்கே ஞாபகம் வந்துச்சு அப்படின்றாங்க. இங்க பாரு, இப்படியெல்லாம் இருந்தா எப்படி பொழப்பு நடக்கும் சொல்லு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அப்பதான் இருந்துட்டு, இங்க பாரியா ராசாங்கம், அவங்க கிட்ட பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை, நம்ம பூஜையை ஸ்டார்ட் பண்ணலாம், டைம் ஆகுது அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம அதாவது சித்ரா இருந்துட்டு, என்ன என்ன அப்பத்தா இப்படியெல்லாம் பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குவோம். வேற என்னடி பேசுறது, நீங்க பண்றதுக்கெல்லாம் நைட்டு வேலை செய்யறதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு எனக்கு இது வலிக்குது அது வலிக்குதுன்னு போய் சீக்கிரமா படுத்துறீங்க, படுத்து தூங்குனீங்களடி, சீக்கிரமா எழுந்து வரணும்னு உங்களுக்கு தெரியாதாடி அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்ல அப்பத்தா, எங்களுக்கு கொஞ்சம் தலைவலின்றதுனாலதான் ரொம்ப நேரம் தூங்கிட்டேன் அப்பத்தா, சாரி அப்பத்தா, நீங்க சாரி கேட்கற வேலையெல்லாம் என்கிட்ட வேணாம், ஃபர்ஸ்ட் இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணலாம், மோகனா தமிழே இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பூஜையை ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சேதுவும் கருப்பும் போயிட்டு பட்டாசு வெடிக்க ஆரம்பிக்கிறாங்க. டம்மு டம்முன்னு பட்டாசு பொறியா பறக்குதுங்க. செம்ம பட்டாசு வெடிக்கிறாரு நம்ம தமிழ் இருந்து, அதாவது யாரு நம்ம சேது இருந்துட்டு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அதாவது ராசாங்க இருந்துட்டு சேது பட்டாசு வெடிக்கிறத பார்த்து பயங்கரமா சந்தோஷப்படுறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சேது அதாவது தமிழ் இருந்துட்டு அதாவது பூஜை செஞ்சுட்டு இருக்கும் போதே அப்பத்தா அப்பத்தா இங்க வாங்க அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் ராசாங்க இருந்துட்டு பயந்துடுறாங்க. என்னடி ஆச்சு, எதுக்காக இப்படி கூப்பிடுற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க வா அப்பத்தா, ஃபர்ஸ்ட் வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடவும் நம்ம அப்பத்தா இருந்துட்டு வராங்க. வந்த உடனே அப்பத்தா உங்க கையை கொடுங்க அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு வயிற்று மேல கையை வச்சு காட்டுறாங்க. அப்பத்தா இங்க பாருங்க, உங்க பேத்திங்க, உங்க பேத்தி பாருங்க என்ன உதச்சிட்டே இருக்கா, இங்கும் அங்கும் நகர்ந்துகிட்டே இருக்குது பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கையை வச்சு பாக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அப்பத்தா இருந்துட்டு பயங்கர சந்தோஷப்படுறாங்க. ஆமாடி, எங்குக்கும் அங்குக்கும் இது உதச்சிட்டே இருக்குதுல்ல, ரொம்ப துரும்பா இருக்கும், துடுக்கா இருக்கும் போல, அதனாலதான் இப்படியே பண்ணிட்டே இருக்குது, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடி, எங்க சேதுவை பார்த்தானா ரொம்ப சந்தோஷப்படுவான்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்பத்தா உங்களுக்கு காட்டணும்னு ஆசையா இருந்துச்சு அப்பத்தா, அதனாலதான் உங்களுக்கு காட்டினேன், இல்லைன்னா நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கவே மாட்டேன் அப்படின்றாங்க. சரிடி சரிடி, இன்னொரு டைம் எப்பயாச்சும் இந்த மாதிரி பண்ணா என்கிட்ட கூப்பிடு, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அதை ஃபீல் பண்றப்போ அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட ராசாங்க இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. தன்னோட அம்மாவே, அதாவது தன்னோட அம்மாவவே இதுல பார்த்த மாதிரி அப்படியே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராசாங்கம் இருந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காரு. ஏன்னா நம்ம தமிழை வந்து ஒழுங்காக கவனிக்க முடியலையே, அவ தெரியாம ஒரு தப்பு பண்ணதுனால இப்போ தள்ளி வச்சுட்டு இருக்கிறோம். இப்போ எல்லாருமே எத்தனையோ தப்பு பண்ணியிருக்காங்க, ஆனா தமிழை மட்டும் ஏன் நம்ம மன்னிச்சு ஏத்துக்கவே கூடாது? அவ மாசமா வேற இருக்கா, அவ மாசமா இருக்கிறதுனால அவ எவ்வளோ கஷ்டப்படுவா. அவ தனியா இருந்து வேலைக்கு போயிட்டு படிச்சுக்கிட்டு எவ்வளோ கஷ்டப்படுறா. இப்போ குழந்தையும் வளர்ந்துக்கிட்டே வருது. இதுக்கு மேல அவ வேலைக்கு போய் கஷ்டப்பட்டா கண்டிப்பா அவளால தாங்க முடியாது. குழந்தை பிறக்கிறதுலயும் ஏதாச்சும் பிரச்சனை வரும். இவளை இனிமே இங்கே இருக்க வைக்கணும். அதனால நம்ம போயிட்டு சேதுக்கிட்ட பேசுவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராசாங்க இருந்துட்டு சேது பட்டாசு வெடிக்கிற இடத்துக்கு போறாங்க. போன உடனே சேது, உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் பேசணியா வாயா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடவும், ஆ வரப்பா, நீங்களும் பட்டாசு வெடிக்கிறீங்களா, வாங்கப்பா வெடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்லையா இல்லையா, நீயே வெடியா, இப்போ உங்ககிட்ட ஒரு விஷயத்த மட்டும் பேசணும் வாயா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராசாங்கத்துக்கிட்ட என்னப்பா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாரியா, இப்போ உள்ள பூஜை நடந்துட்டு இருக்கு இல்ல, அப்போ அப்பத்தா கிட்ட தமிழ் என்ன சொன்னாலும் தெரியுமாயா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், என்னப்பா சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்ல இல்ல சேது, நான் அப்பத்தாவை கூப்பிட்டு தமிழ் வயிற்று மேல கையை வச்சுக்கிட்டு அவங்க வயிற்றுல இருக்கிற புள்ள வந்து எட்டி வச்சுக்கிட்டே இருக்குதாம்ப்பா, அதை சொல்லும் போதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அப்படின்றாங்க. அப்படியாப்பா, எனக்கு அதை ஃபீல் பண்ணணும் ஆசையா இருக்குதுப்பா, ஆனா அவளை பார்த்தா எனக்கு அவ கூட பேசணும்னு தோணவே மாட்டேங்குதுப்பா. இங்க பாரியா சேது, எத்தனையோ பொறி எத்தனையோ தப்பு பண்ணியிருக்காங்க, அவங்களெல்லாம் வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிட்டு தெரியாம ஒரு தப்பு பண்ணிட்டு அவளை தள்ளி வைக்கிறது நியாயமே இல்லப்பா அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்கப்பா, எனக்கும் அது புரியுது, நான் இல்லை நல்லா சொல்லலை, ஆனா நம்ம எல்லாருமே எவ்வளோ நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்காவ, இதெல்லாம் பண்ணலாமா? அவ பண்ணது தப்பு தான்ப்பா, ஏதோ ஒரு சூழ்நிலையில அப்படி பண்ணிட்டா. இப்போ நம்ம என்னை போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்புனது அவ தான் தெரிஞ்சு நீ அவளை சாகடிக்கிறதுக்கு போன, கத்தி எடுத்துட்டு வெட்டலான்னு போன. அந்த நேரம் பார்த்து அவங்க அம்மா ரொம்ப பயந்து போய் தன்னோட மகளை காப்பாத்துறதுக்காக அப்படி ஒரு பொய்யை சொல்லிட்டாங்க. பொய்யை சொல்லிட்டு இப்போ அந்த பொய்யை சொல்லலைன்னா அவ உயிரோடு இருந்திருப்பாளோ இருந்திருக்க மாட்டாளோ, ஏன்னா அந்த தப்பை அவ பண்ணவே இல்லை. அந்த தப்பை பண்ணதே அந்த தாமரை தானே, தாமரையே இந்த வீட்டுல இருக்கிற போது இப்போ தமிழ் இந்த வீட்டுல இருக்கிறதுல என்ன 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 தப்பு இருக்கு சொல்லு? இல்லப்பா, அவ தப்பே பண்ணியிருந்தாலும் அந்த விஷயத்த முன்னாடியே எங்க நம்ம கிட்ட சொல்லியிருந்தா அது அது இவ்வளோ பெரிய பிரச்சனையா ஆயிருக்காது இல்ல. அவ மறைக்க மறைக்க வயிற்றுல துணியை கட்டி வளகாப்பு வரைக்கும் இழுத்துட்டு போயிட்டாலே, அதுதான்ப்பா என்னோட கஷ்டமே, இவ்வளோ நம்ப வச்சு கழுத்தை அறுத்துட்டாலப்பா அவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு சேதோ, ஏதோ ஒரு சமயத்துல எல்லாரும் ஒரு தப்பு பண்றதுதான்ப்பா. இப்போ அவளை மன்னிச்சு ஏத்துக்கோப்பா. ஏன்னா குழந்தை வளர வளர அவளுக்கு கஷ்டமா இருக்கும், வேலைக்கு போறது படிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கஷ்டம் இருக்குப்பா. இப்போதைக்கு அவ ரெஸ்ட் எடுத்தாகணும். கண்டிப்பா அவ அங்க இருந்தானா ரெஸ்ட் எல்லாம் எடுக்க மாட்டாப்பா. இந்த வீட்டுக்கு வந்துட்டானா கண்டிப்பா மோகனா எல்லாத்தையும் பாத்துப்பா. நீ மனசு வச்சு அவளை ஏத்துக்கோப்பா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, இங்க பாருங்கப்பா, நான் காலையில சொன்னதுதான், எனக்கு கொஞ்சம் அவகாசம் வேணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, சரியா சேது, நல்ல ஒரு முடிவா எடுயா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அதாவது ராசாங்கம் பேசுறதெல்லாம் பார்த்தா நம்ம அப்பத்தா இருந்துட்டு சேது கிட்ட போறாங்க. என்ன என்ன சேது, ராசாங்கம் என்ன சொல்லிட்டு போனாரு, தமிழ் கூட சேர்ந்து வாழ சொல்லிட்டு போனானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆமா அப்பத்தா, அப்பா அப்படிதான் சொன்னாரு. ஆனா அப்பா இப்படி என்கிட்ட பேசுவாருன்னு சொல்லிட்டு நான் நினைச்சு கூட பாக்கல. இப்படியெல்லாம் பேசுவாருன்னு நான் கனவுல கூட நினைச்சே பார்க்கல அப்பத்தா அப்படின்றாங்க. நானும் தானியா, ராசாங்கமே இப்படி வந்து பேசுறானா அவனுக்கு எவ்வளோ குழந்தை மேல ஆசையா இருக்கும் சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம அப்பத்தா இருந்துட்டு சேதுக்கிட்ட, இங்க பாரியா சேது, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுயா. நான் உன்கிட்ட இந்த விஷயத்த சொல்றதை யாருக்கிட்டையும் நீ சொல்லவே கூடாதியா, என்கிட்ட சத்தியம் பண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன அப்பத்தா, எதுக்காக இவ்வளோ பெரிய விஷயத்த சொல்ல போறியா அப்பத்தா, என்ன விஷயம், எதுக்காக சத்தியம்லாம் கேக்குற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு, இங்க பாரியா சேது, நான் உன்கிட்ட சத்தியம் வாங்க போறது பெரிய விஷயம் தானியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், அதுக்கப்புறம் என்ன நம்ம சேது இருந்துட்டு, சரி அப்பத்தா, நான் யாருக்கிட்டையுமே சொல்ல மாட்டேன், என்ன விஷயம்னு சொல்லுங்க. இங்க பாரியா, தமிழ் வயிற்றுக்குள்ள வளர்றது ஒரு குழந்தை மட்டும் இல்லையா, ரெட்டை குழந்தை வளருதியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம சேது பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அப்பத்தா என்ன அப்பத்தா சொல்றீங்க, உண்மையாவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆமாயா, அவ வயித்துல ரெட்டை குழந்தை வளருதியா, ஆனா அவளுக்கே இந்த விஷயம் தெரியாது. நான் ஸ்கேனுக்கு போயிட்டு வந்தேன் இல்லையா, அப்போதான் எனக்கே இந்த விஷயம் தெரியும். அப்ப தெரியற போது நான் தான் டாக்டர் கிட்ட இந்த விஷயத்த தமிழ் கிட்ட சொல்லாதீங்க, இந்த குழந்தையால நிறைய பிரச்சனை வந்து எங்க வீட்டுக்குள்ள வந்துருச்சு, அதனால இந்த விஷயத்த அவகிட்ட சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் தானே அவ டாக்டர் கிட்ட சொல்லி தமிழ் கிட்ட சொல்லாதீங்கன்னு சொன்னேன். தமிழ் இப்போ ஒத்த குழந்தைய தான் நான் சுமந்துட்டு இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்கா. இந்த விஷயம் எனக்கும் வசந்திக்கும் மட்டும்தான் தெரியும். வசந்தி கிட்டயும் சொல்லிட்டேன், அவளும் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டாயா, நீயே யாருக்கிட்டையும் சொல்லிடாத. இப்போ உனக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சா அவளை கொஞ்சம் நல்லா பாத்துப்பல, அதனாலதான் இந்த விஷயத்த உங்ககிட்ட சொன்னையா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட சேது பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சேது இருந்துட்டு உடனே உள்ள ஓடி போயிட்டு பயங்கர சந்தோஷமா ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பண்ணிட்டே இருக்காரு. இதெல்லாம் பார்த்தா நம்ம ஈஸ்வரி வந்துட்டு, சேது என்ன ஆச்சு சேது, திடீர்னு ஏன் இப்படி எல்லாம் பண்ற, பைத்தியம் புடிச்சு போச்சா உனக்கு, என்னடா ஆச்சு, எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், தாமரை வந்துட்டு, அம்மா என்னம்மா சேது மாமா இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு, இவர் இப்படி எல்லாம் பண்ணி நான் பார்த்ததே இல்லையே, ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. எனக்கே தெரியலடி, நானே உன் கூட தான் நின்றுட்டு இருக்கேன், எனக்கே ஒன்னும் தெரியாம நின்றுட்டு இருக்கேன், என்ன கேட்டா நான் என்னத்தடி சொல்றது உனக்கு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சேது இருந்துட்டு பயங்கர சந்தோஷத்துல இருக்காங்க. அப்பதான் இருந்துட்டு வந்து சேது எல்லாம் அது ஆட்டம் பாட்டம்னு கொண்டாடிக்கிறத பார்த்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் மோகனா இருந்துட்டு டே சேது என்னடா ஆச்சு, எதுக்காக அப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்கம்மா, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன். நான் என்னோட சந்தோஷத்தை அளவில்லாத சந்தோஷமா பயங்கர சந்தோஷத்துல இருக்கமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட தனம் இருந்துட்டு, மாமா உங்களோட சந்தோஷம் என்னன்னு சொல்லிட்டு நானும் தெரிஞ்சுக்கலாமா, நானும் சந்தோஷப்படுவேன்ல அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு தனம், இந்த விஷயத்த யாருக்கிட்டுமே சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதனால நான் இந்த விஷயத்த யாருக்கிட்டையுமே சொல்ல மாட்டேன். ஆனா ஒரு நாள் எல்லாருக்குமே இந்த விஷயம் தெரிய வரும்போது எல்லாருமே என்ன மாதிரி தான் சந்தோஷப்படுவீங்க அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட தனம் இருந்துட்டு, மாமா நீங்க சொல்றது எனக்கு ஒண்ணுமே புரியல மாமா, நீங்க ஏதோ ஒரு புதிரா பதில் சொல்றீங்க அப்படின்றாங்க. இங்க பாரு தனம், நான் சொல்றதுதான் உண்மை. இந்த உண்மை என்னைக்காவது ஒரு நாள் எல்லாருக்கும் தெரிய வரும். தெரிய வரும்போது என்ன மாதிரி எல்லாருமே நீங்க எல்லாருமே சந்தோஷப்படுவீங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம ராசாங்க இருந்துட்டு என்னையா சேது என்ன விஷயம் அப்படி சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்கப்பா உங்களுக்கும் அதேதான், இந்த விஷயத்தால நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அதே மாதிரிதான் உங்களுக்கும் இந்த விஷயம் தெரிய வரும்போது நீங்களும் ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. இந்த மாதிரி கை கால் அதாவது தரையில நிக்காத மாதிரி பயங்கர சந்தோஷத்துல இருக்கேன்ப்பா நானு அப்படின்றாங்க. இங்க பாரிய சேது அப்படி ஒரு சந்தோஷமா என்ன சேது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்கப்பா, அந்த விஷயத்த மட்டும் என்கிட்ட கேட்காதீங்க, கண்டிப்பா ஒரு நாள் எல்லாருக்குமே தெரிய வரும். அப்படி தெரிய வரும்போது கண்டிப்பா நீங்க எல்லாருமே சந்தோஷம் தான் படுவீங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம அதாவது சேது இருந்துட்டு அப்பத்தா கிட்ட போயிட்டு, இங்க பாருங்க அப்பத்தா, இந்த விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சா என்ன அப்பத்தா, இங்க பாருடா தமிழ் நம்ம கிட்ட எவ்வளவு பொய் சொல்லி நம்மளை எவ்வளவு ஏமாத்திருக்கா, மாசமா இருக்கிறேன்னு சொல்லிட்டு துண்டை வயித்துல கட்டிக்கிட்டு நம்மளை எவ்வளவு ஏமாத்தினா, அதனாலதான் அவ புள்ள பெக்கும் போது அவ கையில 2 குழந்தையா கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன்டா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட சேது இருந்துட்டு, கரெக்ட் அப்பத்தா, அவ பண்ணதுக்கு இதுவும் கரெக்ட் தான், அவ தண்டனை அனுபவிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன சேது இருந்துட்டு, இங்க பாருங்க அப்பத்தா, எனக்கு தமிழ் கூட பேசணும் போல இருக்குது, நான் எப்படி அவ கூட பேசுறதுனே தெரியல, அவ கூட பேச போனாலே என்னோட ஈகோவும் ஏதோ ஒண்ணு தடுக்குது அப்பத்தா அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருடா, அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு அவ கூட போய் பேசி சந்தோஷமா இருடா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம அப்பத்தா இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. இந்த பண்டிகையில இவங்க எல்லாருமே ஒண்ணு சேர்றத பார்த்தா எனக்கு பயங்கர சந்தோஷமா இருக்குது அப்படின்னு பயங்கர சந்தோஷத்துல இருக்காங்க. அதுக்கப்புறம் ஈஸ்வரி, சாவித்ரி, சித்ரா, அப்புறம் தாமரன்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே ஒரு டீமா ஒரு இதுவா போடுறாங்க, அதாவது கூட்டத்தை போடுறாங்க. இவன் அதாவது சேது சந்தோஷமா இருக்கிறத பார்த்துட்டு இவன் எதுக்காக சந்தோஷமா இருக்கான்னு தெரியலையே. அதுக்கப்புறம் ஈஸ்வரி இருந்துட்டு சாவித்ரி கிட்ட, சாவித்ரி உனக்கு ஏதாச்சும் தெரியுமா, அதாவது சேது எதுக்காக இப்படி எல்லாம் துள்ளி குதிச்சிட்டு இருக்கான் உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க தாச்சி, எனக்கு என்ன தெரியும், அவன் அப்படி சந்தோஷமா இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு தெரியாம நானும் அப்படிதான் தலை வெடிக்கிற அளவுக்கு எனக்கு யோசனை போயிட்டே இருக்கு. ஆனா என்ன விஷயம் தான் எனக்கு தெரியவே மாட்டேங்குது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சேது இருந்துட்டு பயங்கர சந்தோஷத்துல இருக்காரு. அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்தா போஸ் இருந்துட்டு போயிட்டு ஈஸ்வரி கிட்ட, அம்மா எதுக்காகம்மா இப்போ சேது இவ்வளோ சந்தோஷமா இருக்கான், இவ்வளோ சந்தோஷமா நான் என்னைக்குமே அவனை பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பாருடா, நாங்களும் அது தெரியாம தான் இப்படி முழிச்சிட்டு இருக்கோம். அவனை கேட்டாலையும் அவன் பதிலே சொல்ல மாட்டேங்கிறான். இந்த ஒரு விஷயம் எல்லாருக்கும் தெரிய வருமா, தெரிய வரும்போது நம்மளும் அந்த மாதிரிதான் சந்தோஷப்படுவாங்களாம். அப்படி சந்தோஷப்படுற மாதிரி என்ன விஷயம் நடக்குதுன்னு தெரியலடா அப்படின்றாங்க. இங்க பாருமா, ஏதோ ஒரு பெரிய விஷயம் நடக்க போகுது, அது அது நடக்காததுக்கு முன்னே என்னன்னு தெரிஞ்சு அதை நடக்க விடாம பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம போஸ் இருந்துட்டு தனியா கூட்டிட்டு போறாரு. தனியா கூட்டிட்டு போயிட்டு அதாவது இங்க பாருங்கம்மா, தமிழால தான் ஏதோ நடக்க போகுதுன்னு நினைக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருடா, உனக்கு கல்யாணம் நிச்சயம் ஆயிருக்க டைம்ல நீ எதுவும் பண்ணி வச்சிடாதடா. நீ பண்ணியிருக்க வேலையெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா யாரும் உன்னை ஏத்துக்கவே மாட்டாங்கடா. நீ கொஞ்சம் அவசரப்படாம அமைதியே இரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் அதாவது அந்த நேரம் பார்த்து நம்ம ராசாங்கம் இருந்துட்டு அந்த வழியில போறாரு. போன உடனே அவர் போறது தெரியாம, இங்க பாருமா, தமிழால தான் நான் இந்த வீட்லயே இருக்கிறேன். அவ காட்டுல போயிட்டு மருந்து எடுத்துட்டு வந்து அவ எடுத்துட்டு வந்ததை நான் புடுங்கி அவ தலையில அடிச்சுட்டு அவகிட்ட இருந்த மருந்தை எடுத்துட்டு வந்ததுனாலதான் இப்போ ராசாங்க பெரியப்பா என்ன நல்ல பையனா ஏத்துக்கிட்டு இருக்காரு. இல்லைன்னா நான் என்ன இந்த வீட்லயே சேர்த்துட்டு இருக்க மாட்டாரு தெரியுமா. இப்போ அவளுக்கு சந்தோஷமான ஒரு விஷயம் எதுவுமே நடக்கக்கூடாதுமா அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட ராசாங்கம் பயங்கரமா கோவப்படுறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஈஸ்வரியை ஈஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ஈஸ்வரி வந்துட்டு பயங்கரமான ஒரு அதிர்ச்சியில திரும்பி பாக்குறாங்க. திரும்பி பார்த்த உடனே பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஈஸ்வரி கிட்ட, இங்க பாரு ஈஸ்வரி, எனக்கு மருந்து கொண்டு வந்தது இவன் இல்லையா, போஸ் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்ல மாமா, இல்ல மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு மழுப்பிட்டே இருக்காங்க. இங்க பாரு ஈஸ்வரி, உண்மையை சொல்லலைன்னா எனக்கு பயங்கரமா கோவம் வந்துடும், சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, எல்லாருமே அமைதியா இருக்கிறத பார்த்துட்டு பயங்கரமான கடுப்புல ஈஸ்வரி இப்போ உண்மையை சொல்றியே இல்லை இந்த வீட்டை விட்டு போறியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அப்பத்தா, மோகனா, தமிழ், மலரு, சேதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்துடுறாங்க. வந்த உடனே நம்ம சேது இருந்துட்டு, அப்பா என்னப்பா ஆச்சு, எதுக்குப்பா இப்படி அதாவது ஈஸ்வரி அத்தை என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராசாங்க இருந்துட்டு, இங்க பாரு ஈஸ்வரி, நீ உண்மை சொல்லிட்டேன்னா நீ இந்த வீட்டுல இருப்ப, இல்லைன்னா இந்த வீட்டை விட்டு இப்பவே கிளம்பிடு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு வேற வழியே தெரியாம, ஆமா மாமா, தமிழ் தான் அந்த மருந்தை கொண்டு வந்தா, அந்த மருந்தை கொண்டு வரப்போ நம்ம அதாவது போஸ் இருந்துட்டு அவ தலைமையில அடிச்சுட்டு மருந்து அவகிட்ட இருந்து அந்த மருந்தை வாங்கிட்டு புடுங்கிட்டு வந்துட்டான். இப்போ உங்ககிட்ட இருந்து நல்ல பேர் எப்படி வாங்குறதுன்னு தெரியாம இவன் இப்படி எல்லாம் பண்ணிட்டான் மாமா, என்னை மன்னிச்சிடுங்க மாமா, இவனை மன்னிச்சு இந்த ஒரு டைமாவது ஏத்துக்கோங்க, இப்பதான் அவனுக்கு கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க, இப்போ அந்த கல்யாணம் நடந்தா கண்டிப்பா இவன் திருந்துருவான்னு எனக்கு தோணுது, ப்ளீஸ் மாமா, உங்ககிட்ட நல்ல பேரை எப்படி எடுக்கிறதுன்னு தெரியாம தான் இப்படி எல்லாம் பண்ணிட்டான், எங்களை மன்னிச்சிடுங்க மாமா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சேது இருந்துட்டு பயங்கரமான ஒரு கோவம். ஏன்னா இந்த தமிழ் இருந்துட்டு அந்த காட்டுக்கு போயிட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த மருந்தை எடுத்துட்டு வந்தான்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றத்தையும் நம்ம சேது இருந்துட்டு எல்லாத்தையும் பார்த்துருப்பாரு. இதெல்லாம் கேட்டு சேது பயங்கரமான கடுப்போட, இங்க பாருங்க, இங்க பாருங்க சின்னம்மா, நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியே இல்லை. நீங்க எப்படி அவ தமிழை காட்டுக்குள்ள எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த மருந்தை கொண்டு வந்தா தெரியுங்களா? அவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டு வந்த மருந்தை தான் தான் எடுத்துட்டு வந்தேன்னு சொல்லிட்டு இப்படி தற்பெருமை பண்றது தப்பா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்க பாரு சேது, அவன் பண்ணது தப்பு தான், நான் இல்லைன்னெல்லாம் சொல்லலை. ஆனா பெரிய மாமா கிட்ட எப்படி நல்ல பேர் வாங்குறதுன்னு தெரியாம இப்படி எல்லாம் பண்ணிட்டான், அவன் நல்லா மன்னிச்சிடுங்க மன்னிச்சிடுங்கன்னு சொல்றாங்க. ஆனா நம்ம சேதுவும் ராசாங்கமும் சேர்ந்து இந்த விஷயத்துல என்ன முடிவு எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.